வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய டெட் பேப்பர் 2ல LCM HCFல 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கொஸ்டின் இருக்குங்க. இந்த 4 கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் நேரடியாவோ அல்லது அதில் இருக்கிற மதிப்பை மட்டுமோ மாற்றி கேட்க அதிக அளவு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டனும் கூட. இங்க பாருங்களேன், 3 மற்றும் 9 ஆகிய எண்களின் மீசிமா LCM வந்து 9 எனில் மீபேகா HCF என்ன அப்படின்னு 6th புக்கில் கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி 2022 டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக 2024 Group 4 கொஸ்டினும் கூட ஒரு கொஸ்டின் எடுத்து வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தாங்க பாருங்க, 6th புக்கில் எடுத்துக்காட்டு 12ல், சரிங்களா, 1.2 இல்லை 12, சரிங்களா? இங்க பாருங்க, இரு எண்களின் மீசிமா வந்து 432, அவற்றின் மீபேகா HCF வந்து 36, ஒரு எண் 108, இன்னொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே 13வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இரு சார் பகா எண்களின் மீசிமா LCM வந்து 5005, ஒரு எண் 65, மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மாடலாக உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் சம் இது கொடுக்க போகிறேன், நீங்கள் தான் போட போறீங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இங்கே பாருங்க, டிஎன்பிஎஸ்சிலே எத்தனை எக்ஸாம் கேட்டு பாருங்க, கொஸ்டினை விட எக்ஸாம் தான் அதிகமாக கேட்டு வச்சிருக்காங்க. இது மடங்குல இருக்கும். எப்படின்னா இரு எண்களின் மீ பே மா LCM ஆனது அந்த இரு எண்களின் மீ பே வா HCF விட 6 மடங்கு. இதுல மீ பே வா HCF 12னா ஒரு எண் 36னா மற்றொரு எண் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த 4 கேள்வியும் அவ்வளோ இம்பார்ட்டன்ட். பார்க்கலாமா? வாங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ரைட்டு, வாங்க ஃபர்ஸ்ட் சம் இது பாருங்க. 3 மற்றும் 9 ஆகிய எண்களின் LCM வந்து 9 மற்றும் HCF வந்து என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப சிம்பிள். அதாவது ரெண்டு எண்கள், இதில் கூட பாருங்களேன், 3 9, இந்த ரெண்டு எண்ணுக்கு நான் HCF LCM கண்டுபிடிச்சா 9 வருது, HCF கண்டுபிடிச்சா என்ன வரும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு எண்கள் LCM HCF இதெல்லாம் கீவேர்டாக இருந்துச்சுன்னா, இதெல்லாம் இந்த வார்த்தைகள்லாம் ஒரு கொஸ்டின் பேப்பரில் இருந்தா அந்த ரெண்டு எண்ணை, இது ஒரு ஃபார்மேட் எழுதுறேன். அந்த ரெண்டு எண்ணை ஒரு எண் எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு எண் ஒய்ன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு எண்ணை இந்த பக்கம் பிரிக்குங்க. இந்த ரெண்டு எண்ணுக்கு இப்போ LCM சொல்லியிருப்பாங்க, எல்சிஎம்மையும் அதுக்கப்புறம் அந்த HCFையும் அந்த பக்கம் பெருக்குங்க, நடுவில் ஈக்குவல் வச்சுங்க. இவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. சரிங்களா? கொடுக்குற ரெண்டு எண் அவங்க கொஷினில் 4 தேவைங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் கொஷின் வச்சு சொல்கிறேன். 3 9 ரெண்டு நம்பர் இருக்கு. எல்சிஎம்னு ஒரு 9 கொடுத்துருக்காங்க, HCF கேட்குறாங்க. அப்போது 3 மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பு கேட்பாங்க.
அப்போ இதில் பாருங்க, எக்ஸ் ஒய்ன்றது ரெண்டு மதிப்பு, LCM HCFன்றது அந்த பக்கம் ரெண்டு மதிப்பு, மொத்தம் 4 மதிப்பு. இந்த 4ல் ஏதாவது 3 கொடுத்துட்டு ஒன்று உங்களுக்கு கொஸ்டினாக கேட்பாங்க. இதுதான் இந்த டாபிக், புரியுதா? இந்த டைப்பு, சாரி. அப்போ இங்கே பாருங்க, இந்த பக்கம் ரெண்டு கொடுக்குற நம்பர் ரெண்டுத்தையும் இந்த பக்கம் பிரிக்கணும், அந்த பக்கம் LCM HCFையும் பிரிக்கணும், நடுவில் ஈக்குவல் வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் புரியலனா கூட இதில் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ரெண்டு எண்கள், ஒரு எண் 3, இன்னொரு எண் 9. அப்போ நான் இந்த ஃபார்மேட்டில் எதுனா ஒரு எண் 3, ஒரு எண் 9 எழுதிக்கிட்டுனா ஈக்குவல் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், LCM 9ன்னு சொல்லிட்டாங்க, LCM 9ன்னு சொல்லிட்டாங்க, HCF தான் கொஷினாக கேட்குறாங்க. சரிங்களா உங்களுக்கு போட்டது? ரைட். இப்போ என்ன தேவை? HCF. அப்போது இந்த பெருக்கில் இருக்கிற 9 ஈக்குவல் என்ன போனா வகுத்தலாம் மாறிடும். ஓகேவா? இப்போ அடிக்கலாம். இப்போ சுருக்குனா ஆன்சர். இந்த 9க்கு இந்த 9க்கும் கேன்சல், மீதி 3 மட்டும்தான் இருக்கு. அப்போ 3 தான் ஆன்சர். பாருங்க, இது 2022 டிஎன்பிஎஸ்சிலே கேட்டிருக்காங்க. ஒரு செகண்ட்ல போட்டுடலாம். இந்த டைப் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் புரியாதுன்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், 2024 Group 4 கொஸ்டினும் கூட எடுத்துன்னு வந்திருக்கேன் அடிஷ்னலாக. என்னன்னா, இரு எண்கள் மீ போ வா HCF 11, அவற்றின் மீ சீமா LCM 693. அதுக்கடுத்தது ஒரு எண் 77, மற்றொரு எண் என்ன? நீங்க பார்த்தாவே தெரியும், இங்க ரெண்டு எண் இருக்குது, இங்க HCF இருக்குது, இங்க LCM இருக்குது. இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துட்டா நம்ம என்ன பண்ணுங்க, இது பாருங்க, இந்த ஃபார்மேட் எழுதிங்க, எக்ஸ் இன்ட்டு ஒய், ரெண்டு எண் இந்த பக்கம் பெருக்கிங்க, அந்த பக்கம் LCM into HCF, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ புரியுதுங்களா? இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்ளை பண்ணுங்க. நான் முதல்லயே சொல்லிட்டேன், மொத்தம் 4 மதிப்பில் 3 மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பை கொஸ்டினாக கேட்பாங்க. சரியா? இப்போ என்ன இருக்கு பாருங்க, இரு எண்களில் HCF 11. So இங்கே பாருங்க, 11 முதல்ல HCFன்றாங்க, நாங்கள் பேர்கள் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் அவற்றின் LCM வந்து 693, 693 HCF equal வச்சுக்கிறேன். என்னென்ன இருக்குதோ அப்படியே போட்டுன்னு வரேன். அதில் இங்கே பாருங்க, ஒரு எண் 77ன்னு சொல்லிட்டாங்க. நான் ஒய்யை 77ன்னு வச்சுக்கிறேன், எக்ஸை கேட்குறாங்க. Your choice, எது வேணாலும் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நான் ஈஸியாக இருக்குன்றதுக்காக எக்ஸை வந்து கொஷினாக வச்சுக்கிட்டேன். Okay, right. இப்போ எனக்கு என்ன தேவை? இன்னொரு எண், அதாவது எக்ஸ் தேவை. அப்போ பெருக்கில் இருக்கிற 77 ஈக்குவல் டு என்ன மூணா வகுத்துலாம் மாறிடுமா? மாறியாச்சு. இப்போ சுருக்குனா ஆன்சர் ஓர் ஓர் 11 11 7 11 77. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ரொம்ப ஈஸி. ஓர் 7 7 பழித்தே 70, அதில் ஒரு 7 கழிச்சுன்னா 63. அப்போ 9 7 63. ஸோ 69ல் 63 போச்சுன்னா மீதி 6 இருக்கும். அப்படியே பக்கத்தில் போட்டால் மறுபடியும் 63. ஓர் 63, அதாவது ஓர் 7 7 9 7 63. அப்போது 99. அவ்வளோதான் ஆன்சர். இந்த பாருங்க, அவ்வளோ கட கட கடன்னு போட்டுடலாம். புரியுதா? ரொம்ப சிம்பிள். ரைட்டு. இப்போ பாருங்களேன் இன்னொரு கொஸ்டின். இது வந்து நம்மளுடைய 6th புக்கில் இருக்குது. இரு எண்களின் மீசிமா 432, அவற்றின் மீ பே கா HCF வந்து 36, ஒரு எண் 108, மற்றொரு எண் என்ன? ஸோ ரெண்டு எண்கள் இருக்குது, HCF இருக்குது, LCM இருக்குது. அப்படி பார்த்துட்டாவே நம்ம என்ன பண்ணோம்? எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கணும். இந்த ரெண்டு எண் இந்த பக்கம் பெருக்கணும், அந்த பக்கம் எல்சிஎம்மையும் HCFையும் அந்த பக்கம் நம்ம பெருக்கணும். கரெக்டா? ரைட்டு. இப்போ நெக்ஸ்ட் என்னன்னா இங்க பாருங்க, இதுல முதல் LCM கொடுத்துருக்காங்க 432. இங்க பாருங்க, எங்க நான் LCM இங்க இருக்கு, 432 LCM into போட்டுங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? HCF வந்து 36ன்னு சொல்லிட்டாங்க. 36 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். இங்கே ஈக்குவல் டு வச்சுக்கலாம். இதில் ஒரு எண் 108ன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் ஒய்யை 108ன்னு வச்சுக்கிறேன். சரியா? அப்போ எக்ஸ கேள்வியாக கேட்டிருக்காங்க, இன்னொரு எண் கேட்டிருக்காங்க, நான் எக்ஸ் வச்சுக்கிட்டேன். சரியா? இப்போ புரியுதா பாருங்க. இப்போ எனக்கு என்னன்னா எக்ஸ் தேவை. அப்போ 108 ஈக்குவல் டு என்ன நடக்கும் போச்சுன்னா வகுத்தலாம் மாறிடும். கரெக்டாக? பெருக்கல் இருக்குது, வகுத்தலாம் மாறிடும். இப்போ நீங்கள் அடிச்சு கொடுத்தா ஆன்சர் எதில் அடிக்கலாம்? நல்லா பாருங்க. முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன், மூணாவது அடிச்சிடலாமா? ஈஸி. மூணாவது அடிக்கலாமா? ரைட்டு. 1 3 3 3 3 9. மீதி எவ்வளோ இருக்குது? 10ல் 9 போனால் மீதி 1 இருக்குது. 10ல் போட்டால் 18ன்னு வரும். 6 3 18. கரெக்டாக? அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே அடிக்கிறேன். 1 3 3, 4ல் 3 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் வைங்க. 13 இருக்கும். 4 3 12, 4 13ல் 12 போனால் மீதி 1 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. மறுபடியும் 12ன்னா 4 4 3 12, 144 வரும். இங்கே பாருங்க, ஈஸி. இந்த 36க்கு இந்த 36 கேன்சல். அப்போ ஆன்சர் 144. அவ்வளோதாங்க, அடிக்கிற ஒர்க்கு தான். இங்கே பாருங்க, பர்ஃபெக்டாக புக்கில் வந்துருச்சு. ரொம்ப ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டு. இப்போ இதுலேயே இன்னொரு மாடல் கேட்குறாங்க, இந்த மாடலும் பார்த்துருவோம். புரியுதா? ரெண்டு கொஸ்டின் போடுது. ரைட், இதை அழிச்சிடுறேன். அழிச்சிட்டு அடுத்த கேள்வி. அடுத்தது புக்லேயே எங்கே பாருங்களேன், இரு சார் பகா எண்களின் மீசிமா வந்து 5005, ஒரு எண் 65, மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஸோ ரெண்டு எண்கள் LCM இருக்குது, HCF இருக்குது அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணோம்? X into Y equal to LCM into HCF. கரெக்டா? ஓகே. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த இடத்துல ஒரு LCM HCF தலைப்பிலே சொல்கிறேன், பகா சார் பகான்றது வேற, அதாவது சார் பத்தி நம்ம அப்புறம் பேசுவோம். பகா அப்படின்ற ஒரு வேர்டு வந்துட்டாவே HCF ஒண்ணுங்க. அதை நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. கொடுக்கலனா கூட பகான்னு சொல்லிட்டாவே HCF வந்து ஒன்று தான். ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ இங்க பாருங்க, இந்த இடத்துல LCM வந்து 5005 அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்ட்டு இதுல பாருங்க, ஒரு எண் 65ன்னு சொல்லிட்டாங்க. நான் ஈக்குவல் டு ஒய் வந்து 65ன்னு வச்சுக்கிறேன். இன்ட்டு எக்ஸ் தான் கேட்குறாங்க இன்னொரு எண். இதுல HCF காணுமேன்னு கேட்டா HCF வந்து இங்க பகான்னு சொல்லிட்டாவே HCF 1 ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? அதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்மளே போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, புரியுதா? பகான்னு சொல்லிட்டா HCF 1 ஆயிடும். ஓகே, இப்போ எனக்கு ஒரு இந்த எக்ஸ் வேணும். அப்போ 65 ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்துலாம் மாறிடும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எதில் அடிக்கலாம்? அஞ்சாயிரத்தில் அடிக்கலாமா? ஓரஞ்சு அஞ்சு, மீதி வந்து பார்த்தீங்கன்னா 6ல் 5 போச்சுன்னா 1க்கு இது பக்கத்தில் போடுங்க, 15ன்னு வரும். 3 5 5, ஓரஞ்சு அஞ்சு, இருங்க கலர் மாற்றிக்கிறேன். ஓரஞ்சு அஞ்சு, அந்த 0 அப்படியே இருக்கும். ஓரஞ்சு அஞ்சு 1100 வரும், இல்லை 1001 வரும். கரெக்டாக? டிவைட் பை 13. இப்போ மறுபடியும் அடிக்கலாம். ஓர் 13 13, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. 7 13 91, 7 10 7 13 91ன்னு வருங்க. ஸோ 7ன்னு வந்துடும். இப்போ 100ல் 93 போனால் மறுபடியும் என்ன வரும்? 100ல் 91, 7 11 91 இல்லையா? 100ல் 91 போனால் மீதி 9 இருக்கும், பக்கத்தில் போடுங்க. மறுபடியும் 91 தான் வரும். அப்போ 7 13 91. ஸோ 77ன்னு வருது ஆன்சர். இது பாருங்க, அட்டகாசமாக இருந்துச்சு. என்ன இங்கே இந்த நேரத்தில் அடிக்கணும், அடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகே, ரைட்டு. அடுத்த கேள்வி, இது உங்களுக்கு ஓமா இருக்குங்க. இரு சார் பகா எண்களின் மீசிமா 6006, ஒரு எண் 66 எனில் மற்றொரு எண் அப்படின்னு கேட்டாங்க. போடுங்க. Option A 1001, B 101, C 91, D 6. போறீங்களா? அடுத்து ஃபைனல் கேள்வி. இந்த கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு, அடிக்கடி கேட்டிருக்காங்க. என்னன்னா புக்கில் பாருங்க, இரு எண்களின் மீசிமா ஆனது மீபேக்காவின் 6 மடங்கு ஆகும். மீபேக்கா 12 எனில் ஒரு எண் 36 எனில் மற்றொரு எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ என்னன்னா இங்கே நல்லா கவனிச்சுங்க. முதல்ல இரு எண்கள் LCM HCFனு வந்தாவே நம்ம என்ன பண்ணோம்? X into Y equal to LCM into HCFன்னு போடுவோம். கரெக்டா? கரெக்ட். இப்போ இதில் நல்லா கவனிச்சுங்க, இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். இரு எண்களோட மீ பே மா LCM ஆனது, ரெண்டு எண்களோட LCMனா என்ன தெரியுமா? LCM வந்து என்ன தெரியுமா? அந்த ரெண்டு எண்ணுக்கு HCF கண்டுபிடிப்பீங்கல்ல, அந்த HCF மாதிரி 6 மடங்கா. புரியுதுங்களா? ரெண்டு எண்களோட LCM என்னன்னா அந்த ரெண்டு எண்களோட HCF கண்டுபிடிப்பீங்களா, அது மாதிரி 6 மடங்கா. அப்படின்னா இதோட நிறுத்திப்போம், நம்ம அடுத்த லைன் அப்புறம் படிக்கலாம். இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரெண்டு எண்களோட LCM எவ்வளோன்னா அந்த ரெண்டு எண்களோட HCF இருக்குல்ல, அது மாதிரி 6 மடங்கு. மடங்குன்னா பெருக்கணும், 6னா 6 பெருக்கணும், எதா கூட? HCF கூட. இது பாருங்க, இதுல என்ன சொல்றாங்க, LCM எவ்வளோன்னா இந்த ரெண்டு எண்ணுக்கு HCF இருக்குல்ல, அந்த HCF மாதிரி 6 மடங்கா.
அவ்வளோதான். புரியுது? அவங்க சொன்ன வார்த்தையை எழுதிட்டேன். இப்போ பாருங்க, LCM எங்கே இருக்கோ அங்கே 6 இன்ட்டு HCFனு எழுதிக்கலாம். அப்போ x into y equal to 6 into HCF into HCF. அவ்வளோதான். புரியுதா? அவங்க அதான் சொல்லியிருக்காங்க, ரெண்டு எண்களோட LCM எவ்வளோன்னா அந்த ரெண்டு எண்ணோட HCF மாதிரி 6 மடங்கு. அப்போ HCF எவ்வளவோ அதான் கூட 6 பெருக்க வேண்டியது தான். அதுக்காக உங்களுக்கு புரியுதுங்க அப்படி எழுதிட்டேன். சரியா? இப்போ வாங்க, இதில் என்ன சொல்றாங்க, இந்த லைன் பாருங்க, HCF வந்து 12ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாருங்க, இந்த இடத்துல HCF colour மாற்றிக்கலாம். இந்த இடத்துல இது 12னா இதுவும் 12 தான், இங்கே 6 இருக்கு, ஈக்குவல் டு அவ்வளோதான். பாருங்க, முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் இந்த பக்கம் வருவோம். ஒரு எண் வந்து 36ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ஒய்யை வந்து 36ன்னு வச்சுக்கலாம். அப்போ எக்ஸ் தான் கேள்வி. அவ்வளோதாங்க. இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். பெருக்கல்ல இருக்கிற 36 ஈக்குவல் டு என்ன வகுச்சுன்னா வகுத்துலாம் மாறிடும். அடிச்சு கொடுத்தா ஆன்சர். இங்கே பாருங்க, ஓர் ஆறு ஆறு, ஆறு ஆறு 36, ஓர் ஆறு ஆறு, ஈர ஆறு 12. இங்கே 2 இருக்கு, இங்கே 12 இருக்கு. 12 ரெண்டு முறை போட்டால் 24, 24. அவ்வளோதான் ஆன்சர். சி தான் சரியான விடை. முடிஞ்சு போச்சு. அழகாக ஒரு 10 நிமிஷத்தில் முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த கொஸ்டினில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்குங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.